அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணேன்னு தான் சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து பக்கத்தில் வந்து பனைக்குளத்தில் மூவி ஷூட்டிங் நடக்குது. பார்த்தீங்கன்னா கார்த்தி சார் தான் வந்திருக்காங்க. கார்த்தி சார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா சாரோட பிரதர் தான். உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா பனைக்குளத்தில் போய் பாருங்கள். பனைக்குளம் சோகையந்தோப்பு அப்படி தான் எடுக்கிறாங்க. நாங்கள் இன்னும் பார்க்கல, ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் நான் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன் போகிறது. உங்களுக்கு பார்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா கட்டாயம் வந்து பனைக்குளம் சோகையந்தோப்பு இங்கே தான் ஷூட்டிங் நடக்குது, வந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சு அப்புறம் வந்து டீயை கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. ஏன்னா எக்ஸாம் நடக்குதுல, கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பியாச்சு. அனுப்புனதோட லஞ்சுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு துணி இருந்துச்சு, சரி அதே மிஷினில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு அப்புறம் வந்து அரிசியை களைஞ்சி போட்டுட்டு அப்புறம் நம்ம தொட்டுக்கறிக்குள்ளதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அரிசியை எடுத்து களைஞ்சி போட்டுட்டேன். நான் எப்போவுமே சொல்கிறது தான், என்னுடைய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். அரிசியை எப்போவுமே 3-4 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒரு டைம் 2 டைம் வாஷ் பண்ணாதே, முன்ன மாதிரிலாம் இல்லை இப்போ உள்ள அரிசி. அப்புறம் என்னோடய சுவிட்ச் போர்டு பாருங்கள், ரொம்ப இதாகிடுச்சு. அதை நான் க்ளீன் பண்ணேன். நெக்ஸ்ட் வீடியோவில் தான் அதை அப்லோட் பண்ணேன். குக்கரில் வந்து ரைஸை போட்டுட்டேன். ரொம்ப நம்ம சாதம் வடித்து வச்சிட்டாலே மித்தது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. துணைக்கு வந்து நம்ம தொட்டுக்கறி தேடுறதுலாம். இந்த இட டைம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வரலை. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட சரி இருக்கிறத வச்சு ஏதாச்சும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 3-4 கேரட் இருந்துச்சு. அப்புறம் வந்து பாசிப்பருப்பு பார்த்தேன் இல்லை. அப்புறம் சிஸ்டர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்து அதை போட்டு கூட்டு மாதிரி வச்சுட்டு ஒரு ஆம்லேட்டும் போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு வெங்காயம், ஒரு சின்ன பச்சை மிளகா, மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கறி மசாலா தூள், தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்து பல்ஸ் மூடு ரிவர்ஸில் மட்டும் ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வெந்துருச்சுன்னா அப்புறம் வந்து அது ஒரு என்னென்னு சொல்கிறது, ரொம்ப சாப்பிட்டா புசு புசுன்னு இருக்கும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் ரிவர்ஸில் விட்டதுமே எடுத்துருங்க, அவ்வளோதான். அதை வந்து ஆம்லேட் போட்டு அவளுக்கு வச்சுட்டேன். பருப்பையும் கூட்டு எடுத்து வச்சுட்டேன். வேலை முடிஞ்சிச்சு, லஞ்ச் அவளுக்கு முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு வந்து இனிமேல் தான் லஞ்ச் பண்ணேன்னு. நான் என்ன பண்ணலாம்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு தக்காளி கீரை இருந்துச்சு, அம்மா ஆஞ்சி வச்சுருந்தாங்க ஃப்ரிட்ஜில். அதோட அதை எடுத்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு அதை கூட்டு மாதிரி வச்சுட்டேன், தேங்காய் பால் ஊற்றி. இது போதும் லஞ்சுக்கு. தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டும் போட்டு வச்சுருக்கேன்ல, அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன், ரெண்டு இருக்குது, மீன் குழம்பும் இருக்குது. இன்றைக்கி நம்மளுக்கு இதான் லஞ்சு. இப்படி லஞ்சு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பகை வந்து எப்போவுமே லஞ்ச் டயத்தில் வந்து ஒரு குழம்பு வைக்காமல் பழைய மீன் குழம்பு இருக்கோ இல்லை பழைய குழம்பு ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட்டோம்னா கண்டிப்பாக நைட் நம்மளுக்கு அவதி அவதின்னு வேலை அதிகமாயிரும். எனக்கும் அப்படி தான். அந்த சாப்பாடு பகை சாப்பிட்டாச்சு. ஆனால் அதை நைட்டு சாப்பிட்றதுக்கு வந்து மூடு இல்லை. அதோட நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து தக்காளி சூப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்பு தான், சூப்பு மாதிரி வைக்காமல் முட்டை குழம்பு மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடுகு சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ரெண்டும் சேர்த்துக்குங்க. ரெண்டும் பச்சை வாடை போனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 முட்டை நான் ஊற்றிருக்கிறேன். அந்த 3 முட்டைக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து நார்மலாக தான் இருக்கணும். அப்போ தான் இதில் நம்ம முட்டையை ஊற்றி வேக போகும்போது, ஏன்னா முட்டையை ஊற்றிட்டாலே குழம்பு வந்து இறுகிரும்ல, அதனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. சரியா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டையை ஊற்றிக்கலாம். நான் வந்து இதில் ஒரு 3 முட்டை மட்டும் சேர்த்துருக்கிறேன். அந்த முட்டையை ஊற்றுனது நம்ம எப்போவுமே மூடி வச்சுருவோம், ஏன்னா முட்டை வந்து கலங்கிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் நம்ம முட்டையை ஊற்றிட்டு கிளறி விடணும். அப்போ தான் நம்ம 3 முட்டை ஊற்றிருக்கும் போது ஒரு முட்டை அது கலங்கினாலே அந்த டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி தான் என்ன வகை வகையாக சமைச்சு சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எடுக்கிறதுக்கு பார்த்திங்களா நிறைய டேப்லெட்ஸ் இருக்குது. அல்லாஹ் தான் எல்லாரோடைய கஷ்டத்தையும் போக்கி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும். நானும் துவா செய்கிறேன் உங்களுக்காக, நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்தது. லன்ச் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அவியல் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா அதான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, நான் முன்னாடி என்னுடைய வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் சாப்பிடவே இல்லை. மீன் குழம்பு என்ன எந்த குழம்பும் இட்லி தோசை எதுவுமே சாப்பிடலை. எத்தனையோ நாள் பட்னியாக இருந்ததுக்கப்புறம் தான் அந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பித்தேன். அதுலேயே எனக்கு வந்து சாப்பாடோடைய முக்கியத்துவம் நிறையா உணர்ந்துட்டேன். எல்லா மக்களையும் எல்லாம் நல்லபடியாக வைக்கணும். அதனால சரி நம்ம கொஞ்சம் மனசை மாற்றிக்குவோம்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்னால் டீ காப்பியை விட முடியாதனால அந்த நோய் அதிகமாக தான் ஆணுச்சு. இப்போ மறுபடியும் முடியலைன்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணால் இப்போ மறுபடியும் ரீசெண்டாக இந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இந்த மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதான் நம்ம ஆரம்பத்தில் எதையுமே நம்ம உடம்ப பார்க்காம நம்ம இருக்கிறது பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட வச்சிருது. நாங்களும் கடை கடைன்னு வீட்டையும் பார்க்காம உடம்பையும் பார்க்காம அலைஞ்சது இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதான் எல்லாமே ஃபஸ்ட்டு லைஃப்பில் வந்து நம்மளோட ஹெல்த்து தான் முக்கியம். ஃபஸ்ட்டு ஹெல்த்தை பார்த்துக்குங்க, அப்புறம் தான் மற்றது எல்லாமே. மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இதில் நான் அவ்வளோக்கா வந்து தெளிவாக காட்டலை. அது எப்படி வைக்கிறதுன்னு வேணால் நான் வாய்ஸ் கொடுக்குறேன், கேட்டுக்குங்க. வெந்தயம் பெருஞ்சீரகம் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி அதை வந்து போட்டு வதக்கிக்குங்க. வெங்காயம் தக்காளியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் வந்து எவ்வளோ தேவையோ அந்த மீனுக்கு அந்தளவுக்கு எடுத்துக்குங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா பால் எடுத்துக்கிட்டேன். அதில் தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். பச்சை மிளகா நான் சேர்க்கலை, நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க தேவைன்னா. பிசைஞ்சு வச்சதுக்கப்புறமா நம்ம தாளிக்கும் போது அந்த பெருஞ்சீரகம் வெந்தயம் வெடித்ததுக்கப்புறமா அந்த தக்காளி வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நம்ம வந்து இதில் பாலில் வந்து தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம்ல, அதில் கறி மசாலா தூள் மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுங்க. தாளிக்கிறதுல கொஞ்சோண்டு ஒரு சொட்டிக்கான்னு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க, அவ்வளோதான். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிறதையும் தூக்கி ஊற்றிருங்க. நல்லா கொதித்து வர்ற ஸ்டேஜில் மீனை போட்டுக்குங்க. ஏன்னா பொடி மீனால் உடஞ்சிரும், அதனால் லேட்டாக போட்டுக்குங்க. நான் வெள்ளை கலக்கன் தான் போட்டிருக்கேன். அப்புறம் இறக்க போகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா பூண்டு தட்டி போட்டு மூடியை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று இறக்கிக்குங்க. குழம்புல வந்து புளிப்பு இருக்காது, அதுக்காக புளிப்புக்காக ஒரு மீடியம் சைஸ் லெமன் ஒன்று சேர்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து தொட்டுக்கிறதுக்கு கீரை கடையல், அப்பளம் 3 வகை அப்பளம் பொரிச்சிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். ஜவ்வரிசி அப்பளத்தில் ஒயிட் கலரு, அப்புறம் புதினா மல்லி க்ரீன் கலரு, ரெட் சில்லி மிளகாய் இது வந்து சிவப்பு கலர், 3 கலரு நான் வந்து பொரிச்சிருக்கிறேன். உளுந்தில் செஞ்ச அப்பளமும் பொரிச்சு வச்சுட்டேன். யாருக்கெல்லாம் இப்படி அப்பளம்னா ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for.